உலகத்திலேயே ரசிகர் மன்றத்தை முழுமையாக கலைத்தவர் அஜித் மட்டும்தான். கார் ரேஸில் கலந்து கொண்டு பரிசை வாங்கி சென்றதற்காகத்தான் பிரதமர் மோடி அவர்களால் பாராட்டப்பட்டு இன்று பத்ம விபூஷன் விருது பெற்றிருக்கிறார் அஜித். கேங்கர்ஸ் படம் வடிவேலுக்கு கம்பேக்கா கோபேக்கா? வடிவேலு தான் ஒரு பேட்டியில் என்ன சொன்னார், கேப்டன் விஜயகாந்த் படத்தில் நடித்தேன் சின்ன கவுண்டர் படத்தில், அப்போ எனக்கு மாற்று துணி கூட கிடையாது, அழுக்கு வேட்டி கட்டிட்டு இருந்தேன், நாலு வேட்டி சட்டை வாங்கி கொடுத்தவர் கேப்டன் சின்ன கவுண்டர் படப்பிடிப்பில்னு சொன்னார் வடிவேலு. இப்போ என்ன சொல்கிறாரு, நான் வந்து ம மதுரையிலேருந்து வேட்டி இல்லாமலாம் இந்த மாற்று துணி இல்லாமலாம் வரல, எனக்கு எவனும் வேட்டி வாங்கி கொடுக்கல, சட்டை வாங்கி கொடுக்கல என்று மறுக்கிறார். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா என்றார் புரட்சித்தலைவர். இவ்வளவு பட்டும் நீ திருந்தலியே. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் youtubechannel நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். யூடியூப் எம்டி சேனல் நேயர்களே, சமீபத்தில் பத்மபூஷன் விருது வாங்கிய நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு யூடியூப் எம்டி சேனல் வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது. அஜித் எந்தவித பின்புலமும் இல்லாமல் கதாநாயகன் ஆனவர். அது மட்டுமல்ல, உலகத்திலேயே ரசிகர் மன்றத்தை முழுமையாக கலைத்தவர் அஜித் மட்டும்தான். ரசிகர் மன்றத்தை கலைத்த பிறகு அவருடைய படங்கள் வசூலில் சாதனை படைத்தன. இதன் மூலம் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரசிகர்களால் அஜித் இல்லை என்பதுதான். ஆனாலும் ரசிகர்களை தன்னுடைய இதயத்திலே வைத்து தாங்கிக் கொள்பவர் அஜித். எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறார்கள், மார்லன் பிராண்டோலிருந்து சிவாஜி கணேசன் வரை இருந்தாங்க. யாருமே கார் ரேஸில் கலந்து கொள்பவர் அல்ல. ஆனால் எனக்கு தெரிந்து நடிகர் திலகம் சிவா சாவித்ரி அவர்கள் இடதுகையிலே கார் ஓட்டுவார், வெளிநாட்டு கார் ஓட்டுவார், ரொம்ப வேகமாக ஓட்டுவார் என்பது எனக்கு தெரியும். ஆனால் எந்த பந்தயத்திலும் கலந்து கொள்ளவில்லை. கார் ரேஸில் கலந்து கொண்டு பரிசை வாங்கி சென்றதற்காகத்தான் பிரதமர் மோடி அவர்களால் பாராட்டப்பட்டு இன்று பத்ம விபூஷன் விருது பெற்றிருக்கிறார் அஜித். அவருக்கு மீண்டும் நமது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பல விருதுகளையும் பெற வாழ்த்துகிறோம். நேரலை இப்போது பேசப்போகிற தலைப்பு கேங்கர்ஸ் படம் வடிவேலுக்கு கம்பேக்கா கோபேக்கா? வடிவேலு மிகச்சிறந்த comedy, பாடி லாங்குவேஜ், அதேமாரி டைலாக் டெலிவரி எல்லாமே சூப்பராக பண்ணுவார். நடனமாடத் தெரியும், பாடத் தெரியும். சந்திரபாபுக்கு அப்புறம் பாடத் தெரிந்த ஆடத் தெரிந்த நடிகர்னா அது வடிவேலு தான். எந்தவித பின்புலமும் இல்லாமல் ராஜ்கிரண் ஆஃபீஸில் ஒரு வேலைக்காரராக அமர்ந்திருந்தார். உண்மை சொல்லுதுன்னா, எனக்கு நான் ராஜ்கிரண் ஆஃபீஸுக்கு போகும்போது அவர் டீ வாங்கி தந்து நான் சாப்பிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து மூணு படங்களில் அவர் நடித்தார், நானும் நடித்தேன். அதனால தான் எனக்கு வடிவேலு பற்றி நல்லா தெரியும். வடிவேலுக்கு உற்ற நண்பன் யார், அவன் எப்படி இறந்தான்ங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால் வஜ வடிவேலு வந்து என்கிட்ட நேரடியாக மோத மாட்டார். ஒரு முறை வடிவேலு பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் ஒரு கேள்வி கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஜெயலலிதா சொல்லி தான் நீங்கள் கேள்வி வைக்கிங்களா அப்படின்னு கேட்டார். ஏன் வடிவேலு, ராஜ்கிரண் ஆஃபீஸில் நீ எனக்கு டீ வாங்கி கொடுத்ததை மறந்துட்டியான்னு கேட்டேன். அதோட கடவுளை அவ்வளோ அவ்வளோ ஆகி வேறு சப்ஜெக்டுக்கு போயிட்டார். என்னோடு பழகியவர்களை பற்றித்தான் நான் சொல்வேனே தவிர படித்ததையோ மற்றதையோ சொல்ல மாட்டேன். அதனால தான் எனக்கு நேயர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். வடிவேலு கவுண்டமணி செந்தில் கோலோச்சு கொண்டிருந்த காலத்தில் என்ட்ரி கொடுத்தாரு. என்ட்ரி கொடுத்து மழை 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 மழைன்னு வந்துட்டார். அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, அந்த சமயத்தில் comedy கிங் கவுண்டமணி கதாநாயகனை நடித்தார். அப்போ ஒரு கேப் விழுந்தது, கரெக்டாக ஃபில் பண்ணிட்டார் வடிவேலு. tamil சினிமா உலகில் comedy கிங் கவுண்டமணி கோல வச்சு கொண்டிருந்த காலத்தில் சந்திரபாபு, குலதெய்வ ராஜகோபால், தங்கவேலு ஆகியோர் மாதிரி அவருக்கும் கதாநாயகனாக நடிப்பதற்கு வாய்ப்பு வந்தது. ரெண்டு படம் ஓடிச்சு, மூணு படம் ஓடலை. அந்த கேப்பில் தான் வடிவேலு கரெக்டாக வந்து tamil சினிமாவில் மறுபடியும் கவுண்டமணி இடத்தை பிடிச்சிட்டார். பிடிச்சிட்டாருன்னா வடிவேலு இல்லாத படங்கள் இல்லை. அதாவது ஒரு படத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள். கவுண்டமணி செந்தில் எப்படி ஒரு படத்துக்கு தனியாக comedy அமைத்து மூணு நாள் ரெண்டு நாள் கொடுத்தாங்களோ, வடிவேலு தான் கவுண்டமணி தான் முதல் முதல்ல ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் வாங்கினார். ஆனால் அதுக்கப்புறம் கேப்பில் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபா வாங்கினார் வடிவேலு. வடிவேலு comedy எழுதி கொடுப்பதற்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் மேலே வடிவேலு கேஸே போட்டுட்டார். வடிவேலுவை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு நடிகர்கள் தான் அவர் படத்தில் நடிப்பாங்க. தொடர்ந்து அவர்களையே போட்டுக்கிட்டு இருப்பார். இந்த நாலு பேரும் டெய்லி வடிவேலு வீட்டில் போய் உட்காரணும். ஆ வந்துருப்பா, ஏஆர்எஸ் கார்டன் வந்துரு, வாகினி வந்துருப்பா, வளசராகத்தில் அந்த பங்களா அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லுவார். தினமும் தன்னுடைய வீட்டில் வந்து அண்ணே வணங்கண்ணே அப்படின்னு இருக்கணும், காவு காத்துட்டு கிடக்கணும். அப்படி ஒரு ட்ரெண்டை உருவாக்குனார். நல்லா அவருக்கு பீக்கில் ஓடிச்சு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருபத்தி நாலாம் புலிகேசி வந்து சூப்பர் ஹிட்டு. அதாவது அண்ணே நீங்கள் இனிமேல் ரஜினிகாந்தினே அப்படின்னு சொன்னாங்க கூட இருக்கவனுங்க இந்த ஜால்ராஜ் கம்பெனிகள். அந்த ஜால்ராவில் அப்படியே மயங்கி போதையாகி கவுந்துட்டாரு வடிவேல். இதைத்தான் சொல்லணும். அடுத்த படம் இயக்குனர் சங்கரே வாய்ப்பு கொடுத்தார். இருபத்தி நாலாம் புலிகேசியை அடுத்து சங்கர் சொந்த தயாரிப்பில் வடிவேலு கதாநாயகன் நடித்தார். அங்கே தான் ஏழரை சனி ஆரம்பிச்சது. செட்டை மாற்றினார். அப்புறம் காஸ்டியூம் விட்ட கொண்டு வந்து இது தனியாக காஸ்டியூம் காஸ்டியூம்லாம் போட மாட்டேயா என்னாரு. இப்படி டார்ச்சர் அதிகமானவுடனே நிறுத்திட்டார் படப்பிடிப்பை சங்கர். அதனால தான் அவருக்கு ரெட் கார்டு போடுற சூழ்நிலை வந்துச்சு. ஏழு வருஷம் வீட்டில் அடங்கி கிடந்தார் வடிவேலு. அதுக்கப்புறம் மாமன்னன் மாமன்னன் படம் வந்துச்சு. மாமன்னன் வந்து அவரை ஒரு குணச்சித்திர நடிகராக காமிச்சிது. எப்போவுமே comedy நடிகருக்கு அப்புறம் குணச்சித்திர நடிகர், குணச்சித்திர நடிகரான வடிவேலு தொடர்ந்து குணச்சித்திர நடிகராக நடிச்சிருக்கலாம், comedy வேடத்தை தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யலை. இடையில பார்த்தீங்கன்னா எலிங்கிற ஒரு படத்தில் நடித்தார். புலி என்ற படத்தில் நடித்து வனராஜாவாக திகழ்ந்த வடிவேலு எலிய எலி படத்தில் நடித்தார், பொந்தில் பொந்துருச்சு. அதுக்கப்புறம் நாய் சேகர்னு ஒரு படத்தில் நடித்தார், திருநாயை விட கேவலமாக போயிடுச்சு. ஸோ அவருடைய மார்க்கெட் கம்ப்ளீட்டாக சிதைந்து போயிருந்த நேரத்தில் தான் மாமன்னன் காப்பாற்றுச்சு. அப்போ இனிமேல் நாம் வந்து ஒரு நல்ல கேரக்டரே தொடர்ந்து நடிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த அவர்கிட்ட ஒரு நானூறு கோடி ரூபா கிட்ட சொத்தே இருக்கும். அதை வச்சுக்கிட்டு அவர் தன்னுடைய பேரை காப்பாற்றிருக்கலாம். மறுபடியும் சுந்தர்சி அவரை மயக்கிட்டார். சரி, நீ சுந்தர்சியும் அவரும் ஜோடி போட்டாங்க. கேங்கர்ஸ் படம் பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் சேர்ந்து நடித்தாங்க. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு பார்ப்பு இருந்துச்சு. படம் பன்னிரெண்டு கோடி ரூபாயில் செலவாச்சு படம் எடுத்தாங்க. அஞ்சு கோடி ரூபா கூட கலெக்ட் பண்ணலை. என்ன ஆகும்? தயாரிப்பாளருக்கு எவ்வளோ நஷ்டம். அதனால் பயங்கர அட்ரு ஃப்ளாப். ஓடிடியும் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதனால் வடிவேலுடைய சகாப்தம் ஜீரோவுக்கு வந்து விட்டது, முடிஞ்சது. அதாவது அவர் வந்து ஒரு காலத்தில் எப்படி நாகேஷ் மிகப்பெரிய comedy நடிகனாக இருந்த நாகேஷ் அதுக்கப்புறம் குணச்சித்திர நடி நடிகராக மாறினார். இன்னும் ரெண்டு படத்தில் வில்லனாக கூட நடித்தார் நாகேஷ். அப்படி தன்னுடைய தோற்றத்தை வேறு மாதிரி மாற்றிருக்கணும். பாத்திரங்கள் தேர்வு செய்வதில் ரொம்ப கூர்மையாக இருந்திருக்கணும். அது இல்லாமல் இப்போ வடிவேலு ரொம்ப மோசமாக, எப்படி வடிவேலு கம்பேக் கம்பேக் என்று சொன்னார்களோ இப்போ எல்லாருமே கோபேக் கோபேக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆக வடிவேலுடைய மார்க்கெட்டு மார்க்கெட்டா அப்படி ஒன்று இல்லைப்பா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு ஆளாகிவிட்டது. அது மட்டுமல்ல, பட்டு திருந்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பட்ட பின்பும் திருந்தவில்லை வடிவேலு. வடிவேலு தான் ஒரு பேட்டியில் என்ன சொன்னார், கேப்டன் விஜயகாந்த் படத்தில் நடித்தேன், சின்ன கவுண்டர் படத்தில். அப்போ எனக்கு மாற்று துணி கூட கிடையாது, அழுக்கு வேட்டி கட்டிட்டு இருந்தேன். என்னப்பா இதுக்கு இல்லைண்ணே சார், இல்லைண்ணே என்கிட்ட வந்து வேட்டி புது வேட்டி கிடையாதுன்னு நாலு வேட்டி சட்டை வாங்கி கொடுத்தவர் கேப்டன் சின்ன கவுண்டர் படப்பிடிப்பில்னு சொன்னார் வடிவேலு. இப்போ என்ன சொல்கிறாரு, நான் வந்து ம மதுரையிலேருந்து வேட்டி இல்லாமலாம் இந்த மாற்று துணி இல்லாமலாம் வரல, எனக்கு எவனும் வேட்டி வாங்கி கொடுக்கல, சட்டை வாங்கி கொடுக்கல என்று மறுக்கிறார். அதாவது பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா என்றார் புரட்சித்தலைவர். இவ்வளவு பட்டும் நீ திருந்தலியே, ராஜகிரண உயர்வாக பேசுகிற இப்போது. அதே சமயத்தில் ஒரு சமயத்தில் அஞ்சு லட்சம் ரூபா வடிவேல் ராஜகிரணன் கொடுத்தாருன்னு நான் தான் கொடுத்தேன் நான் தான் கொடுத்தேன் எல்லாட்டையும் சொல்லி அவர் தலைக்குனிவு ஏற்படுத்தினார். ராஜகிரணன் அழுது விட்டார், நான் தெரியாமல் அவன்கிட்ட வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை சொன்னார். இன்றைக்கு என்ன சொல்கிறாரு, ராஜகிரணன் தான் எனக்கு அச்சாரம் போட்டவர், அவர் தான் எனக்கு சோறு போட்டவர் அப்படின்னு சொல்கிறார். மாறி மாறி பேசுகிறார். இப்போவும் சங்கர் படத்தில் தான் செய்த தவறுகளை அவர் ஒத்துக்கொள்ளவே இல்லை. சங்கர் தான் தவறு செய்து விட்டார் என்பது போல பேசுகிறார். டைரக்டர் நான் சொன்ன காமெடியை சொல்லுங்கள், ஆனால் இவர் comedy சொன்னாரா, விழுந்து விழுந்து சிரிச்சாரான் டைரக்டர். கடைசியில் சீன் எடுக்கும்போது அது வேண்டாம், நான் சொன்னதை எழுதுங்க, ஏன்னா எனக்கு இப்போ சோகமாக இருக்குது, அதனால் இதை தான் எடுப்பேன், இப்படி தான் எடுப்பேன் என்ன சொன்னார். அதனால தான் எனக்கும் அவருக்கும் சண்டை வந்துருச்சு. நான் படத்தில் நடிக்கலை, ஆனால் எல்லோரும் என்ன தப்பாக சொன்னாங்க அப்படின்னு பிளேட்டை மாற்றிட்டார் வடிவேலு. தேர்தலில் என்னென்ன அருவருப்பாக பேசினார், விஜயகாந்த் எப்படி பேசினாருங்கிறது விஜயகாந்த் ஆட்களுக்கே தெரியும். அதனால தான் கேப்டன் மறைவுக்கு கூட வடிவேலு போகவே இல்லை. ஒரே ஒரு மதுரைக்காரங்க அப்படின்னு சொல்லி உதவி செய்தார் வடிவேலுக்கு. ஆனால் அந்த வடிவேலு அந்த உதவியை சரியாக பயன்படுத்தி கொண்டு ஆனால் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. வடிவேலுக்கு என்னை பொறுத்தவரை சொல்ல போனால் அவருடைய திமிர் அகங்காரம் இன்னமும் ஒரு சதவீதம் கூட குறையவே இல்லை. அதே வடிவேலு தான் இருக்குது. அதனால தான் அவருக்கு வந்து ஒரு சரியான ரெஸ்பான்ஸு ஃபேன்ஸ்லேருந்து இல்லை. எப்போவுமே ஃபேன்ஸ் வந்து நடிப்பு என்பது இரண்டாம் கட்டம்தான். ஒழுக்கம், அந்த நடிகர் நல்லவரா, நல்லா இருப்பாரா, நல்லா பழகுறாரா, பணிவு இருக்காங்கிறத பார்த்துட்டு தான் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவருடைய பெர்ஃபார்மன்ஸை வச்சு அவருக்கு ரசிகர்கள் அதிகமாக வருது. இப்போது வடிவேலு என்று சொன்னாலே ரசிகர்களுக்கு பிடிப்பதில்லை. தியேட்டரில் ஓன்னு கத்துறாங்க. ஏன்னா இஷ்டத்துக்கு பேசி தள்ளுறது. ஒரு படத்தில் அதிகமாக பேசக்கூடாது. பத்து வரி பேச வேண்டியதை ரெண்டு வரி பேசி புரிய வைக்கிறது தான் சினிமா. இது என்ன தெருக்குத்தால நாடகமா? நீங்கள் கேங்கர்ஸ் படம் பார்க்கும்போது தெருக்குத்து மாதிரியே இருக்கும், தெருக்குத்தை விட கேவலமாக இருக்கும். அந்த பத்து நிமிஷம் வடிவேலு பெண் வேஷம் போட்டு வருகிற சீன்கள் மட்டும்தான் நல்லாயிருக்கும். மிச்சம் எல்லாம் அறுவையோ அறுவை. தியேட்டரில் ஓன்னு கத்துறாங்க. ஆக சுந் தொடர்ந்து ஒரு நான்கு படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்திருந்தார் சுந்தர்சி. இந்த படத்தில் அவர் அவுட் ஆகிட்டார். இந்த நஷ்டம் யாருக்கு? ஏசிஎஸ்க்கு தான். தயாரிப்பாளர் யார்? ஏசி சண்முகம், அவருடைய மகன் ஏசிஎஸ் அருண்குமார். இவங்களுக்கு தான் நஷ்டம். ஆனாலும் ஏசிஎஸ் தொடர்ந்து சுந்தர்சி இயக்கத்தில் மூன்று படங்களை இன்னமும் தயாரிக்க இருக்கிறார் என்ற தகவல் உறுதி செய்யப்பட்ட தகவல் தான். ஏன்னா ஏசிஎஸ் அந்த அளவுக்கு சுந்தர்சியிடம் மயங்கி விட்டார். இவர் என்ன மகுடியை வச்சு ஊதுனாரோ என்னமோ தெரியல, அப்படி மயங்கி விட்டார் ஏசிஎஸ். மிகப்பெரிய கல்வி வள்ளல். நீங்கள் வந்து இன்றைக்கி அந்த ஊருக்கு போனீங்கன்னா, ஆரணி ஊருக்கு போனீங்கன்னா ஒரே ஏசிஎஸ் பள்ளிக்கூடம், காலேஜு, அந்த காலேஜு இந்த காலேஜுன்னு ஃபுல்லாக இருக்கும். எம்ஜிஆர் காலத்தில் சம்பாதித்தது. இந்த இன்றைக்கு நல்ல வருவாய் தரக்கூடிய தொழில்கள் ரெண்டு, ஒன்று ஆஸ்பத்திரி, இன்னொன்று பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் நடத்தினாலும் சரி லட்சக்கணக்கில் வருமானம், ஆஸ்பத்திரி நடத்தினாலும் சரி கோடிக்கணக்கில் வருமானம். இன்றைக்கி ரெண்டு வருவாய் தொழில், ரெண்டு வருவாய் பள்ளிக்கூடத்துலையும் கல்லூரியிலையும் தான். அந்த அளவுக்கு அங்கே வருகிற வருமானத்தை எல்லாம் படமாக தயாரிக்கிறார் ஏசிஎஸ்.
சார், இப்போ வடிவேலு வடிவேலு கூட மறைந்த நடிகை அந்த சோபனா, துணை நடிகை சோபனாவோட மரணத்தில் சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி இப்போ செய்திகள் வருது. அதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்து?
கோட்டூர் சோபனாவை தனிப்பட்ட முறையிலேயே நான் அறிவேன். ஏன்னா அவர் நடித்த டெலிவிஷன் சீரியலில், அப்புறம் கா comedy நடிகர் வெண்ணிலாடமூர்த்தி சன் டிவியில் வாரந்தோறும் நடத்திய அந்த சினிமா சம்பந்தப்பட்ட சிரிப்பு தொடர், நகைச்சுவை தொடர், அதெல்லாம் நான் நடித்தேன். மிக அழகாக வசனம் பேசுவார் கோட்டூர்புரம் சோபனா. ஏன்னா சோபனான்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு சோபனா பத்மினிக்கு சொந்தக்காரி, அவர் பரதநாட்டியத்தில் எக்ஸ்பர்ட். ஸோ இந்த சோபனாவுக்கு கோட்டூர்புரம் சோபனா என்றே பெயர் வைத்தார்கள். எல்லார்ட்டையும் நல்லா பழகுவார், நல்ல நடிகை. அதான் ஒரு முறை சொன்னால் போதும், அப்படி அழகாக அந்த பெர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ கொடுக்க முடியுமோ. மனோரமா ஆட்சிக்கு அடுத்து, கோவை சரளாவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து கோட்டூர்புரம் சோபனா தான். ஒரு ரெண்டு படத்தில் வடிவேலுவையே ஆட வச்சார். பயங்கர கிளாப்ஸ் வந்து சோபனாவுக்கு தான். அதனால் அந்த சமயத்தில் நம்பர் ஒன் comedy நடிகையாக இருந்தார் கோட்டூர்புரம் சோபனா. ஆனால் இப்போது சில விவரம் தெரியாதவர்கள், அதாவது யூடியூப்பில் எதையாவது கச்சா முச்சான்னு பேசி தொலையணும் காசுக்காக என்று அலைபவர்கள் தப்பாக பேசுகிறார்கள். கோட்டூர் சோபனாவுக்கும் வடிவேலுவுக்கும் நடிகர் நடிகை என்ற உறவு தவிர வேறு எதுவுமே கிடையாது. சோபனா அந்த சமயத்தில் சன் டிவியிலே பணியாற்றி கொண்டிருந்த ஒரு ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் என்கிற டைரக்டரை காதலிச்சார். கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று உறுதியளித்திருந்தார். டேட்டிங்கும் இருந்துச்சு, அது எனக்கு தெரியும். ஆனால் சோபனாவுக்கு ஒரு நோய் இருந்துச்சு. அவரால் அதிகமாக சாப்பிட முடியாது. சாப்பிடாமல் பட்டினி கிடந்ததன் காரணமாக உடம்பு வலு இழந்து விட்டது. ஆனால் பயங்கர வலி, அப்படி சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி துடிப்பார் சோபனா. எனவே காதல் தோல்வி ப்ளஸ் உடல்நலக்குறைவு, இந்த இரண்டு காரணங்களால் தான் கோட்டூர்புரம் சோபனா இறந்தார். அதைத்தான் அவருடைய சகோதரி ஆனந்தி சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வடிவேலும் சோபனாவும் ஹவுஸ் அரெஸ்ட்டு அது இதுன்னு தாறுமாறாக தமிழில் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து என்னுடைய சக யூடியூப் தோழர்களுக்கு இதன் மூலம் வேண்டுகோள் விடுப்பது என்னென்னா, தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உங்களுக்கு கோட்டூர் சோபனா தெரியாது, வடிவேலு பற்றியும் தெரியாது, சன் டிவியில் என்னென்ன சீரியல் நடிச்சாங்கிறது தெரியாது. தெரியாமல் ஏன் உளறியை கூட்டி சொல்லிக்கிறீங்க? இறந்து போனவர் மீது தயவு செய்து களங்கத்தை சுமத்தாதீர்கள் என்று இதன் மூலம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.